திமுகவில் இணையும் மக்கள் நீதி மய்யம், தமிழகத்தில் இன்னொரு கட்சியும் காலி. தொண்டரிடம் கதறிய கமலஹாசன். கட்சியை நடத்த தெரியாம திடீர்னு வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டுட்டு தொண்டர் இடத்துல கதர்னா தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அரசியல் அமைச்சர்கள் சொல்றாங்க, கமலஹாசன் அவர்கள் கட்சியை திமுக இணைக்க போறாருங்க, அதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க, இன்னைக்கு கமலஹாசன் அவர்கள் பொதுக்குழுல என்ன பேசியிருக்கின்றார், என்ன தீர்மானங்களை போட்டிருக்கின்றார்? ஏன்னா இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு தான் அரசியல் அமைச்சர்கள் சொல்றாங்க, கமலஹாசன் அவர்கள் தன் கட்சியை திமுக இணைச்சிட்டு திமுகவிலிருந்து ஒரு பதவியை பெற போறாருங்க, அவ்வளவுதாங்க அவருடைய திட்டம், அதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே அதைத்தான் இன்னைக்கு ஆலோசனையா நடத்தியிருக்கின்றாரா பார்த்துடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். கமலஹாசனுடைய ஆலோசனை கூட்டத்துல நம்மளால பார்க்க முடியாத சில விஷயங்கள் என்ன தெரியுமா? திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எந்த கோஷமும் யாரும் எழுப்பவும் இல்லை. திமுக அரசாங்கத்தின் மீது கமலஹாசன் அவர்கள் எந்த விதமான குற்றச்சாட்டும் வைக்கல. ஒருபடி மேல போய் தமிழகத்துல நம்ம கட்சி அடுத்தது ஆட்சியை பிடிக்கும், மக்களுக்கானவற்றை செய்து நான் முதலமைச்சர் ஆகுவேன் அப்படின்ற வார்த்தையை கூட கமலஹாசன் உதிக்கவே இல்லை. அவர் ஆலோசனை கூட்டத்தில் அவர் கேட்ட அறிவுபூர்வமான கேள்வி என்ன தெரியுமா? ஒரு தமிழன் பிரதமராக முடியுமா? என்ன அங்க இருக்கின்ற தொண்டர்களுக்கே ஒரு சந்தேகம் வந்திருக்கும். ஏயா நம்ம கட்சி என்ன தேசிய கட்சியா? நாம மாநிலத்துல மாற்றத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவும் வேணாம், அதுக்கப்புறம் அதிமுகவும் வேணாம், தேசியமும் வேணாம், தெய்வீகமும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், காங்கிரஸும் வேண்டாம், ரெண்டுத்துக்கும் நடுப்புற மையம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த. ஆனா இன்னைக்கு ஒரு தமிழன் பிரதமராக முடியுமா அப்படின்னு கேட்டா என்னையா அர்த்தம்? தமிழகத்துல நீ மாற்றத்தை கொண்டு வர மாட்டியா? நீ முதலமைச்சர் ஆக மாட்டியா? திமுக அரசாங்கத்துல எந்த தவறும் நடக்கலையா? அந்த தவறை சுட்டி காட்ட மாட்டியா? 2026 அரசியலானது மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற அரசியலா? நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாரு, அவர் தொடரணுமா தொடரக்கூடாதா? இதுதானே மக்களிட வைக்க போகின்ற கேள்வி. அப்படி இருக்கும் பொழுது இந்த பொதுக்குழுவுல திமுக ஆட்சி நல்லா இருக்குதுன்னாவது சொல்லணும், இல்ல நல்லா இல்ல அகற்றணும் அப்படியாவது சொல்லணும். ஆனா திமுக அரசாங்கத்தை பற்றி எதுவுமே பேசல. சரி, திமுக அரசாங்கத்துல எந்தவித குற்றச்சாட்டுக்கும் இடமில்லாம அவங்க ஆட்சி நடத்திட்டு போறாங்கப்பா, அதனால கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருப்பதனால எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுப்பா, சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், கூட்டணி இருக்கின்ற போது அதெல்லாம் பேச முடியாதுப்பா அப்படின்னு சொன்னா, அப்ப அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு தமிழக அரசியல் களமே வந்து மது ஒழிப்பை பற்றி தான் பேசுறாங்க. அதை பற்றி கமலஹாசன் அவர்கள் மது ஒழிப்புக்கு ஆதரவா இருக்கிறனா இல்ல எதிராக இருக்கிறனா அது தொடர்பாக கூட கருத்து தெரிவிச்சுக்கலாம் இல்லையா?
திமுக அரசாங்கத்தை விமர்சனம் செய்யவில்லை, முதலமைச்சரை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை, இல்ல விஷசாராய மரணங்களை பற்றி பேசவே இல்லை. தருமபுரியில 13 மாணவிகள் போலி என்சிசி முகாம் நடத்தி சீரழிக்கப்பட்ட விஷயத்தை பற்றி பேசவே இல்லை நம்ம கமலஹாசன் அவர்கள். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட்டு பாலியல் பலாத்காரம் அதை பற்றி பேசவே இல்லை. அடிக்கடி பட்டாத்து தொழிற்சாலைகள் வெடித்து சிதறுகிறது, அதை பற்றியும் எதுவும் பேசவே இல்லை. சென்னையில 10 வயது சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க, அதை பற்றி பேசவே இல்லை. ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார், அதை பற்றி பேசவே இல்லை. எதையுமே பேசாம அப்படியே மோடியை பற்றியும் ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றியும் காந்தியை பற்றியும் பார்ட் டைம் அரசியலை பற்றியும் கமலஹாசன் அவர்கள் பேசுறாருன்னா, ஒரு திமுக அமைச்சர் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார்னா என்ன பேசுவாரோ அது மட்டுமே பேசியிருக்கின்றார். திமுகவுக்கு இன்னைக்கு இலக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக தான். திமுக காரன் பாஜக எப்படி திட்டுவாரோ அதே மாதிரி தான் கமலஹாசன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா திட்டி தீர்த்திருக்கின்றார். மற்றபடி 16 தீர்மானங்கள் போட்டிருக்கின்றாரு. திமுக அரசாங்கத்துக்கு ஒரு தோழமை அடிப்படையில் சுட்டுகின்ற விதமாக கூட ஒரு தீர்மானத்தை போடல கமலஹாசன். அப்படின்னா திமுக காரங்க ஒரு மாநாடு நடத்தினா இல்ல ஒரு பொதுக்குழு நடத்தினா ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினா எப்படி நடக்குமோ அப்படியே நடத்தி முடிச்சிருக்கின்றார். அப்படின்னா திமுக பார்ட் 2வா இல்ல திமுக 2.0வா? தமிழகத்துல ஒரு ஆட்சி இருக்கின்ற போது நிறை குறைகளை சொல்லாம இல்லையா? சொல்லவே இல்லை. தான் ஒரு முதலமைச்சர் ஆக போறேன் என்ற வார்த்தையை கூட சொல்லல. ஆனா அவர் என்ன பேசியிருக்கின்றார்? ஜிஎஸ்டி பத்தி பேசியிருக்கின்றார். நாம வரியை வாரி கொடுக்கிறோம், அதுக்கு பதிலாக நம்மளை பாராட்டலாம், ஆனா என்ன பண்றாங்க? நம்மளை அவமதிக்கிறாங்க, நம்மளை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்றார். அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி சொல்லுகின்ற போது ஒரு மாளிகை இருக்கிறது, அந்த மாளிகை இடித்து விட்டு நீங்க குட்டுச்சோறு ஆக்க பாக்குறீங்களா, மண்மேடு ஆக்க பாக்குறீங்களா? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் ஐரோப்பாவில் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, ரஷ்யாவில் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அது எல்லாம் நாசமா போச்சு, நம்ம இந்தியாவில் தேவையே இல்லை அப்படின்னு. ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்தா என்ன ஆயிருக்கும்? 2014 வளர்ச்சி நாயகன் என்று மோடி வந்தாரு. அன்னைக்கு மோடிக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் ஓட்டு போட்டுச்சு. எல்லா மாநிலத்திலையும் மோடி அவர்கள் வெற்றி பெற்றிருப்பாரா இல்லையா? ஒரே நாடு ஒரே தேர்தலா இருந்தா ஒட்டுமொத்த குடும்பியும் அவர்கிட்ட சிக்கிக்கிட்டு இருக்குமா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் மோடி புராணம் மட்டும்தான் நம்ம பாடிருப்போமா இல்லையா? அப்படின்னு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயத்துல நம்ம கமலஹாசன் அவர்கள் விமர்சனம் வைக்கிறார். மத்தியிலும் மாநிலத்திலும் ரெண்டு அரசாங்கம் இருக்கின்ற போது ரெண்டு அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நிறைக்குறைய சொல்லணுமா இல்லையா? அப்ப திமுக பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலன்னா அவர் கட்சியை எங்க அழைச்சிக்கிட்டு போறாரு? அதனாலதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, கமலஹாசன் அவர்கள் அவங்க தொண்டர்களை மெல்ல மெல்ல திமுகவுல கட்சியை கரைக்கின்ற விஷயத்துக்கு தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஏயா மாற்றத்தை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு தானே உங்ககிட்ட வந்து இணைஞ்சோம், கடைசியில திமுக கொண்டு போய் சேர்த்துட்டியே அப்படின்னு யாரும் கேட்டுறக்கூடாது.
அதே மாதிரி மக்கள் நீதி மையத்திலிருந்து யாரும் பிரிந்து சென்று மற்ற கட்சியில சேர்ந்துடக்கூடாது, திமுக தான் அத்தனை பேரும் ஐக்கியமாக வேண்டும். அதனால தான் திமுக ஆட்சி மீது எந்த குறையும் சொல்லவே இல்லை. ஒரு படி மேல போய் நம்ம மக்கள் நீதி மையத்தினுடைய தொண்டர்களை பாராட்டி இருக்கின்றார்களாம். யாரா பாராட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா திமுக தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பாராட்டி இருக்கின்றாராம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாராட்டி இருக்கின்றார்களாம். எப்படி பாராட்டிருக்காங்கன்னு தெரியுமா? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையமானது திமுகவுடன் கூட்டணி வச்சது. அப்படி கூட்டணி வைக்கின்ற போது கூட்டணிக்காக எந்தவித பதவியும் கொடுக்கல, எந்தவித தொகுதியும் கொடுக்கல. ஆனா இருந்தாலும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம திமுகவுக்காக மக்கள் நீதி மையமானது பயங்கரமா உழைச்சுதான். இப்படி விருப்பு வெறுப்பின்றி மக்கள் நீதி மைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் உழைக்கிறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு முதலமைச்சரே சில இடங்கள்ல வந்து ஏப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். நாங்க சாப்பிட்டுட்டோம் ஐயா அப்படின்னு திமுக கிட்ட எதையும் எதிர்பார்க்காம கூட அவங்க வேலை பார்த்தாங்களாம். அந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளை சூப்பரா தயார் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க அப்படின்னு முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நீதி மைய தொண்டரை பாராட்டினாங்களாம் கமலஹாசன் இடத்துல. ஸோ இப்ப தெரியுதா யாருக்காக வேலை செய்வதற்காக நம்ம கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறாரு? கமலஹாசன் அவர்கள் தொண்டர்கள் மத்தியில பேசுகின்ற போது கட்சி எனக்காக தொடங்கல, உனக்காக தொடங்கல, பின்ன யாருக்கு தொடங்க இருக்கிற அப்படின்னு சொல்லுகின்ற போது எதிர்காலத்துக்கு நம்ம தொடங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற. ஒரு மரம் நட்டா அந்த மரம் நமக்கு மட்டுமே பலன் அளிப்பது கிடையாது, அது வளர்ந்து அடுத்த தலைமுறைக்கு பலன் அளிக்குது இல்லையா? அந்த மாதிரி இந்த கட்சியும் அடுத்த தலைமுறைக்கு பலன் அளிக்கும் அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்கின்றார். இதை சுருக்கமா சொல்லிட்டு போயிருக்கலாம். நான் கட்சி தொடங்கினதே அடுத்த கட்சிக்கு பலன் அளிப்பதுக்கு தான். அதெல்லாம் தெரிந்து கொள்ளாம என் பின்னாடி வந்து என்ன தலைவனே அவனே இவனே எல்லாம் புகழாதீங்க அப்படின்னு வந்து கமலஹாசன் அவர்கள் பேசிட்டு போயிருக்கலாம். அதுவும் இல்லாம கட்சியை பலப்படுத்தணுமா, கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற கமலஹாசன் அவர்கள் கூட்டணியா கூட்டணி இல்லையா அதை பற்றியும் சொல்லல. ஆனா ஒவ்வொரு பூத்துக்கும் 5 பேரை சேர்த்துருங்க, அதோட ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் 10,000 பேரை சேர்த்துருங்க, இரவு பகலாக உழைச்சிடுங்க. உழைப்பு மட்டும்தான் நம்மளை கொண்டு வந்து மேடையில நிறுத்தும். நீங்க தெருவழியா நடந்து போனா மக்கள் நீதி மய்யம் தொண்டம் போறான் பாரியா அப்படின்னு சொல்லணும். மக்கள் நீதி மையத்தில் இருக்கும் அத்தனை பேரும் வேலைக்காரன் அப்படின்னு சொல்லணும். ஒரு சேர்ல போய் உட்கார்ந்து விடுவதால் மட்டுமே நமக்கு அதிகாரம் வந்து விட்டதாக அர்த்தம் கிடையாது. சேர்ல உட்காரக்கூடாது, ஓடி ஓடி உழைக்கணும். நீங்க உழைக்கின்ற போதுதான் மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க அப்படின்னு வந்து நம்ம மக்கள் நீதி மையத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கெல்லாம் அறிவுறுத்துகின்றார். ஆனா கமலஹாசன் அவர்கள் அவர் கட்சி செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? எல்லா அரசியல் விமர்சகர்களும் கமலஹாசன் அவர்கள் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி தான் சொல்றாங்க. ஆனா பார்ட் டைமுக்கும் அவர் விளக்கம் அளிச்சிருக்கிறார் பாருங்க. 24 மணி நேரம் அரசியல் செய்கிறவன் யாரா அந்த உலகத்துல அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு.
ஏன் அப்படி சொல்றாருன்னு கேட்டா, 8 மணி நேரம் வந்து பல பேர் தூங்குறான். அரசியல்வாதி எல்லாமே தூங்க நேரத்திலையும் வந்து அரசியல் எவன் செஞ்சானோ அவன் தான் 24 மணி நேரம் அரசியல் செய்வதாக அர்த்தம். தூங்குற நேரத்துலையும் எவனாவது அரசியல் செய்வானா? இல்லை இல்லையா? அப்போ அவனும் பார்ட் டைம் தான், நானும் பார்ட் டைம் தான். என்ன என்ன சொல்றாங்க, ஏயா இந்த தேர்தலுக்கு வந்தா பிரச்சாரம் பண்ண, அதுக்கப்புறம் நடிக்க போயிட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. சரி, நடிக்க போகாம நான் என்ன நாடால போக போறேன்னா, இல்ல அரசு கஜானாவை போய் கொள்ளடிக்க போறேன்னா, கையில காசு இல்லை என்பதற்காக வருமானத்தை பார்க்கறதுக்கு வேலை பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு கேட்கிறார். மக்களுக்காக தூங்குற நேரம் கூட உழைக்கின்ற ஆள் தான் அரசியலில் ஜொலிக்க முடியும். அப்படிதான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்க கூடாது, வெற்றி பெற்றது தவறு, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பதவி நிரந்தரம் இல்லை என்பதை உணர்த்தியிருக்க வேண்டும் அப்படின்னு பேசுகின்ற கமலஹாசனுக்கு அந்த பதவியை மூன்றாவது முறை பிடிப்பதற்கு 70 வயதிலும் நம்ம மோடி அவர்கள் இரவு பகலாக எப்படி உழைச்சாரு, நாடு நாடா ஓடினாரு, ஸ்டேட் ஸ்டேட்டா ஓடினார் என்பது அவருக்கு தான் தெரியும். மோடி அவர்கள் எத்தனை மணி நேரம் தூங்கினாரு, எத்தனை மணி நேரம் விழித்திருந்தார் என்ற விஷயமானது அவருக்கே தெரியாது. தாய் இறந்தபோது கூட 3 மணி நேரம் விடுப்பு தான். பிறகு அரசாங்க வேலைக்கு வந்துவிட்ட நம்ம மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி பிடிக்காம மொத்தமா 3 மணி நேரம் அரசியல் செஞ்சுட்டு நான் ஏன் பிரதமராக கூடாது என்று கேள்வி கேட்கறியே, இதெல்லாம் உங்க தொண்டர்கள் ஏத்துக்கலாம். ஆனா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய இல்ல அரசியலை பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் உங்களை பார்த்து திமுகவில் கட்சி இணைப்பதற்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிற, உன் கட்சியை வளர்ப்பதற்கான வேலையை நீ பார்க்கல. உன் கட்சி வளர்ப்பதா இருந்தா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ஐடியா பண்ணி ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் மக்கள் பிரச்சனைக்காக, ரெண்டாவது தேசிய பிரச்சனைக்காக, விவசாயிகள் பிரச்சனைக்காக, எல்லா பிரச்சனைக்காக கமலஹாசன் வந்து நிற்பார் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இருந்திருப்ப. ஆனா நீ கட்சியை ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக தொடங்கிட்டு இப்ப எப்படா கொண்டு போய் திமுகவில் கரைக்கிறது என்று வழி தெரியாம தான் தொண்டர்களையும் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நீயும் பார்ட் டைம் அரசியல் தான் எல்லாருமே பண்றாங்க அப்படின்னு மக்களுக்காக களத்துல நிற்கிற எல்லா அரசியல்வாதியும் அசிங்கப்படுத்துகிறார் கமலஹாசன் என்று எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மொத்தத்துல கமலஹாசனே வந்து அந்த மேடையில பேசியிருப்பாரு, ஏன்பா கமலஹாசன் நீங்க என்னத்துக்கு அரசியலுக்கு வந்தே அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது, இல்ல அரசியலுக்கென்று ஒரு தனி மூளை வேணும்பா அப்படிங்கிறாங்க. நான் என்ன வேட்டையாட ஆட போறேன், எல்லாரும் போல அரசியலுக்கு தானே வந்துக்கிறேன், எனக்கு எதுக்குடா தனி மூளை அப்படின்னு கேட்டுட்டு நான் பயணப்பட்டு கொண்டு இருக்கின்றேன் அப்படிங்கிறாரு. அரசியல் களத்துல யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், ஆனால் தொடர்ந்து பயணிப்பது கடினம் என்று நம்முடைய சீமானவர்கள் தான் அடிக்கடி சொல்லுவார். அது மாதிரி தான் கமலஹாசன் அவர்கள் ஏதோ ஒரு ஆர்வத்திலேயோ இல்லை யாராவது ஒருத்தர் தூண்டுகோள் படியோ கட்சியை தொடங்கிட்டு இன்னைக்கு அவங்க கட்சிக்காரங்களையும் சரி அவரை நம்பி வந்த தொண்டர்களையும் இளைஞர்களையும் பாழ்படுத்தி விட்டு விரைவில் திமுக இணைகின்ற காட்சியை நம்ம பார்ப்போம். அன்னைக்கு நாம சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உண்மையா இருக்குன்னு நீங்க பாருங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.